அடிக்காதே, அடிக்காதே, ஏழை மாணவர்களின் வாழ்க்கையில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை மாணவரின் வாழ்க்கையில் அடிக்காதே.
ரத்து செய், ரத்து செய், குரூப் 4 தேர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், குரூப் 4 தேர்வை ரத்து செய்.
வேண்டாம், வேண்டாம், குரூப் 4 புதிய பாடத்திட்டம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம், குரூப் 4 புதிய பாடத்திட்டம் வேண்டாம்.
வேண்டும், வேண்டும், பழைய பாடத்திட்டத்தின்படி தேர்வு நடத்தப்பட வேண்டும்.
வேண்டும், வேண்டும், பழைய பாடத்திட்டத்தின்படி தேர்வு நடத்தப்பட வேண்டும்.
வேண்டும், வேண்டும், குரூப் 4 மறுதேர்வு வேண்டும்.
வேண்டும், வேண்டும், குரூப் 4 மறுதேர்வு வேண்டும்.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழை மாணவர்களின் வாழ்க்கையில் அடிக்காதே.
ஏழை மாணவரின் வாழ்க்கையில் அடிக்காதே.
ரத்து செய், ரத்து செய், குரூப் 4 தேர்வை ரத்து செய். வேண்டாம், வேண்டாம், குரூப் 4 புதிய பாடத்திட்டம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம், குரூப் 4 புதிய பாடத்திட்டம் வேண்டாம்.
வேண்டும், வேண்டும், பழைய பாடத்திட்டத்தின்படி தேர்வு நடத்தப்பட வேண்டும்.
வேண்டும், வேண்டும், பழைய பாடத்திட்டம்.
தமிழகத்தில் ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வை ரத்து செய்து புதிய தேர்வை உடனடியாக நடத்த வேண்டும் என ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை ஆட்சியர் அலுவலகம் முன்பு போட்டித் தேர்வாளர்களின் நலசங்கம் சார்பில் நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது TNPSC Group 4 தேர்வில் பாடத்திட்டத்தில் இல்லாத 30 கேள்விகள் கேட்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் தேர்வு எழுதியவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதால் தேர்வை ரத்து செய்து புதிய தேர்வை பழைய பாடத்திட்டத்தின்படி நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த உங்க தந்தை மு. கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணாரு? எங்க இளைஞர்களுக்காக ஒரே ஒரு கோரிக்கை வைத்தாரு, இந்த குரூப் 4 தேர்வை ரத்து செய்யுங்க, புதிதாக மறுதேர்வு நடத்துங்கன்னு சொன்னாரு. அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா உடனடியாக ரத்து செஞ்சுட்டு மறுதேர்வு நடத்தினாங்க என்பது வரலாறு. நீங்க ஏன் அடம் பிடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இல்ல உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு சரியான IAS பக்கத்துல வைக்கிறான்னு தெரியல. சரியா? அடுத்த கோரிக்கையாக ஏற்கனவே 2018 அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல குரூப் 2 ஏவுக்கு மெயின் அப்படின்னு சொன்னாரு. நாங்க இளைஞர்கள் சும்மா இருக்கல, ஒரே போராட்டம் நடத்தோம். அப்ப நீங்க எதிர்கட்சி தலைவர் 2017 உங்க தந்தை இருக்கிறாரு, அது வரைக்கும் அவர் தான் எதிர்கட்சி தலைவர். 2018 நீங்க எதிர்கட்சி தலைவரான உடனே இளைஞர்களுக்காக நான் இருக்கேன், வந்துட்டேன், குரூப் 2 மெயின் தேர்வு ரத்து செய், ரத்து செய்யல அப்படின்னு நாங்க போராட்டம் நடத்துவோம் இளைஞருடைய நன்மை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நாங்க நினைச்சோம் ஒரு ஆபத்து வந்துட்டா நம்மளை காப்பாற்றுறதுக்கு நினைச்சோம். ரைட். 2021 தேர்தலில் வெற்றி பெற்றீங்க. நான் எங்கனால 21 தேர்தலில் வெற்றி பெற்று வந்த உடனே 22 இதே தஞ்சாவூர் வரும்போது உங்ககிட்ட நாங்க இளைஞர்கள் எல்லாம் வந்து மனு கொடுத்தோம், குரூப் 2 மெயின் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று. ஆனா என்ன பண்ணீங்க? அந்த மனுவுக்கு இதுவரை எங்களுக்கு பதில் கொடுக்கல. ரைட், போகட்டும்.
2020ல அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நம்ம இளைஞர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய கள்ளத்துக்கு போட்டாங்க. அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 58ல இருந்து 59 ஆக்குனாரு. ஒரே இளைஞர்கள் நாங்க போராட்டம் பண்ணோம். அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? நான் இருக்கேன். இளைஞர்கள் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களுக்காக உடனடியாக இந்த உத்தரவை வாபஸ் பெற வேண்டும், இல்லை என்றால் போராட்டம் நடத்தினேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டீங்க. உங்களை நாங்க நம்புனோம். நம்மளுக்கு இன்னொரு ரட்சகர் கிடைச்சிட்டாரு, வானத்தை வந்து குதிச்சுட்டாரு, உங்களை நாங்க முதல்வராக்கணும். அதனுடைய பலன் 2021 மேல நீங்க முதல்வரான உடனே பண்ண முதல் 59 வயது என்ற அரசு ஊழியர் ஓய்வு பெறும் வயதுல 60 எங்க நெஞ்சில பால வார்த்தையில மறக்க முடியுமா? சோ அப்பயே உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும். ஆனாலும் உங்களை நம்புவோம். இந்த 5 ஆண்டுகளாக குரூப் 4 தேர்வுல உங்களுடைய தந்தை கலைஞர் மு. கருணாநிதியும் அன்னையாக போற்றப்படக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரும் இருக்கும் வரை இளைஞர்களுக்கு இந்த பிரச்சனையே வந்தாங்க. அவங்க 2 பேரும் மறைந்த பிறகுதான் இந்த குரூப் 4 குரூப் 2 நாசமா போனது. அதுக்கு காரணம் உங்களுக்கே தெரியும். இதற்கு முந்தைய ஆட்சி, இப்ப இருக்கிற இந்த இப்ப ஆட்சி. அப்போ நாங்க இளைஞர்கள் எங்கதான் போறது? இதுவரை நாங்கள் வாய் மூடி மௌனியா இருந்தோம். காரணம் எங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு தேர்வு நடத்தி எங்கள் எல்லா வாழ்க்கையிலும் மண்ணள்ளி போட்ட.